நட்பால் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் போட்டிருக்கிற நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் ஆஃப்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டி வரும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. கேஸ் ஒர்க்கர், மல்டிபர்பஸ் ஹெல்ப்பர் இந்த ரெண்டு பதவிக்கு தான் அவங்க இந்த வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. இதற்கு பார்த்தீங்கன்னா வயது வரம்புன்னு சொல்லிட்டு அவங்க தனியாக எதுவும் கொடுக்கல. அதே போல் இதற்கான சேலரி பார்த்தீங்கன்னா அப் டு ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரையிலையும் போஸ்டிங்கை பொறுத்து அந்த சேலரி பேஸ் மாறும். ஸோ இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயில்ஸை நாம் இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன். இந்த ஜாப் பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் அவங்க சொல்லியிருக்காங்க. Eligibility criteria for recruitment of one stop centre O S C staff. So அதுக்கு தான் அந்த வேகன்சி போட்டிருக்காங்க. கேஸ் ஒர்க்கர், மல்டிபர்பஸ் ஹெல்ப்பர் இந்த ரெண்டு பதவிக்கு தான் அவங்க வேகன்சி போட்டிருக்காங்க. கேஸ் ஒர்க்கருக்கான குவாலிஃபிகேஷன் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. The senior counsellor should have a bachelor's degree in social work, counselling psychology or development management with a minimum of one year எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லிட்டு, ஸோ எதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறதையும் அவங்க இங்கே வந்து கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். And outside the same setup candidates with master degree may also அப்ளைன்னு சொல்லியிருக்காங்க. Only women candidates may apply சொல்லியிருக்காங்க. ஓகேவா? The candidate should be resident of the local community. So அந்த உள்ளூர் வட்டாரத்தை சேர்ந்தவங்களா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் சொல்லியிருக்காங்க. வேகன்சி பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக மல்டி பர்பஸ் ஹெல்ப்பர். இதுக்கான குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா the multipurpose activity could be outsourced to any person who is literate with at least three years of experience of working as a helper, peon, et cetera இருக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒன்லி உமன் கேண்டிடேட் தான் அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. அண்ட் கேண்டிடேட் should be அந்த சேம் அதே வட்டாரத்துக்குள்ளே இருக்கிறவராக இருக்கணும். சேலரி பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நானூறு சொல்லியிருக்காங்க. இதுக்கான வேகன்சி ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்மேட் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அது கீழே வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணி இங்கே ஒரு அட்ரஸ் சொல்லியிருக்காங்க இல்லையா, ஸோ இந்த முகவரிக்கு தான் நீங்கள் அனுப்ப வேண்டியிருக்கும். ஓகேவா? ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளிகேஷன் அடங்கிய பிடிஎஃபோட லிங்க் இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். தகுதியுள்ள நண்பர்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you.